அவர்களுடன் ஒன்றாக பயணித்தது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் அவர் அடிப்படை உறுப்பினர், அதிமுகவுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருந்தார் எடப்பாடியால். இந்த நிலையில் இருவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு என்பது தொடர்ந்து நிலவி வந்தது. இந்த நிலையில் அவர் டெல்லி சென்றது, அது மட்டும் இல்லாமல் டெல்லி செல்வதாக கூறியது, அதே போல வேறு மாற்றுக் கட்சியில் இணைவாரா அல்லது ஒருங்கிணைப்பு குழுவுடன் OPS அவர்களுடன் இணைந்து பயணிப்பாரா என பல்வேறு மாற்று கோணங்களில் விவாதங்கள் எழுந்த நிலையில் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைந்தது யாரும் எதிர்பாராத ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. அவருடைய ஆதரவாளர்களும், அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் பலருமே அந்த அதிமுகவிலிருந்து வெளியேறினார்கள். அதுவும் இல்லாமல் எடப்பாடி அவர்களால் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் நீக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர்களும் தற்பொழுது விஜய் அவர்களுடைய கட்சியில் இணைவதற்கு அதாவது செங்கோட்டையன் அவர்களிடம் அது சம்மதித்ததாக தெரிகிறது. அதன் அடிப்படையிலேயே கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் தற்பொழுது சென்னையை நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும், நாளைய தினம் அவர்களோடு தன்னுடைய ஆதரவாளர்களோடு அவர் விஜய் கட்சியில் இணைவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் அவர் செய்துவிட்டதாகவும் நம்மளுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நாளைய தினம் அவருடைய அந்த சென்னை பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் விஜய் முன்னிலையில் அவர் கட்சியில் இணைவார் என பேசப்படுகிறது. குறிப்பாக இந்த சந்திப்பின் மூலம் அது உறுதியாயிருக்கிறது. 2 நாட்களாகவே ஒரு பரபரப்பான சூழல் என்பது, செங்கோட்டையன் எங்கு செல்வார், எந்த கட்சியில் இணைவார், இந்த தகவல்கள் அனைத்தும் உண்மையா என பரவலாக பேசப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது இதனை உறுதி செய்யும் விதமாக இன்றைய தினம் காலையில் தன்னுடைய MLA பதவியை ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் கண்ணில் மண்ணை தூவும் விதமாக அவர் காரில் வலம் வந்து கொண்டிருந்தார் சென்னையில். இந்த நிலையில் தற்பொழுது இங்கே இருக்கக்கூடிய பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய இல்லத்தில் அவர் விஜய் அவர்களை சந்தித்திருக்கிறார். இந்த நிலையில் இதை வைத்து பார்க்கையில் இன்று அவருடைய ராஜினாமா மற்றும் இந்த விஜயின் சந்திப்பு வைத்து பார்க்கையில் தவெகவில் இணைவது 100% தற்பொழுது உறுதியாக இருக்கிறது. இன்னும் நாளை தினம் அவர் நேரடியாகவே தன்னுடைய ஆதரவாளர்களுடன் இணைந்து அந்த கட்சியில் இணையக்கூடிய நிகழ்வு மட்டுமே இருக்கிறது. இதன் அடிப்படையிலும் அவருக்கு மாநில முக்கிய பொறுப்பாக விஜயன் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் குறிப்பாக விஜய் அவர்கள் சமீபத்தில் ஒரு புதிய நிர்வாக குழு ஒன்றை நியமித்திருந்தார். 28 பேர் கொண்ட அந்த புதிய நிர்வாக குழுவை செங்கோட்டையன் அவர்கள் தான் வழிநடத்துவார், அவர்கள் தலைமையில் தான் அந்த குழு இயங்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்த குழுவின் அடிப்படையில் அங்கு கட்சியின் நடவடிக்கைகள் அனைத்தையும் விஜய் அவர்களிடம் நேரடியாகவே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கருத்துக்களை அவரிடம் எடுத்துச் செல்வதற்காக இவர் இந்த பணியை மேற்கொள்வார் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இதை உறுதி செய்யப்படும் விதமாக நாளைய தினம் அதிகாரப்பூர்வமாக அவருடைய பொறுப்பு மற்றும் அவர் செய்யக்கூடிய பணிகள் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் அறிக்கை வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் அவர்கள் இது தொடர்பான அந்த அவருக்கு பொறுப்பு தொடர்பான அவருடைய கட்சியில் இணைவது தொடர்பான அறிக்கையும் வெளியிடுவார், அது தொடர்பாக பேசுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தற்போது விஜயோட செங்கோட்டையன் சந்தித்து பேசி வருகிறார். அவருடன் வேறு யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள்? நாளைய தினம் எவ்வளவு ஆதரவாளர்கள் இந்த கட்சியில இணைய வாய்ப்புகள் இருக்கிறது? அது பற்றிய தகவல் ஏதேனும் கிடைத்திருக்கிறதா விஷ்ணு?
நிச்சயமாக இன்று காலையில் செங்கோட்டையன் அவர்கள் சட்டசபை சென்று தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த அதே வேளையில் அதற்கு ஒரு மணி நேரத்திற்கு பிறகாக விஜய் அவர்கள் தன்னுடைய நீலாங்கரை இல்லத்திலிருந்து பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு வருகை தந்திருந்தார். பொதுவாகவே தன்னுடைய அரசியல் பணிகளை அடுத்த கட்ட நகர்வுகளை குறித்து ஆலோசிப்பதற்காக விஜய் அவர்கள் நீலாங்கரையிலிருந்து பட்டினப்பாக்கம் இல்லத்திற்கு வருகை தந்து அந்த இல்லத்தில் ஆலோசிப்பது வழக்கம் அதிகாரி அவருடைய கட்சியின் நிர்வாகிகளுடன். அந்த வகையில் இன்றைய தினம் அவர் வருகை தந்திருந்தார். அதே போல சட்டமன்றத்தில் சென்று சட்டசபைக்கு சென்று தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து எம்எல்ஏ ஹாஸ்டலில் சென்று அங்கிருந்தார். பின் ஊடகத்தினர் தொடர்ந்து அவரை பின்
விஷ்ணு, நீங்க தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. இதற்கிடையே மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், செங்கோட்டையன் அவர்கள் நாளைய தினம் தவெகவில் இணைய இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது.
வணக்கம். வணக்கம்.
அதற்கு உறுதி செய்யும் விதமாக தற்போது விஜயுடன் அவர் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். தமது பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டார். முதற்கட்ட உங்களுடைய பார்வை சார்.
இல்ல, இது 2 நாளாக அந்த பேசிட்டு இருக்கிற ஒரு வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான விஷயமா தான் நான் இதை பாக்குறேன். அதாவது வந்து இன்னைக்கு காலையில வரை கூட காலை வரை கூட அவர் வந்து கொஞ்சம் குழப்பத்துல இருந்தார். கடைசி நேரமா வந்து அவர் திமுகவுக்கு போவாரான்ற ஒரு கேள்வி கூட காத்தால ராஜினாமா செய்ய போகும்போது அவர் வந்து சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபுவை பார்த்தார், அமைச்சர் சுப்பிரமணியத்தை பார்த்தார், பேசினார் அப்படின்லாம் செய்திகள் வந்ததை பார்த்தோன்னே அவர் திமுகவுக்கு போவாரா தவெகவுக்கு போவாரான்னு ஒரு வதந்தி இருந்தது. அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டு ஒரு தவெகவுக்கு இப்போ தனியாவே அவர் போற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். நம்ம முதல்ல ஒரு அணியா போவார்னு நினைச்சோம். தினகரன், ஓபிஎஸ், அப்புறம் மற்றும் செங்கோட்டையன் 3 பேரும் ஒரு அணியா விஜயோட கூட்டணி அமைப்பாங்கன்னு எதிர்பார்த்த சூழல்ல இப்போ செங்கோட்டையன் தனியாவே இப்போ போயிருக்கார். ஸோ அவருடைய அந்த அரசியல் 9 தடவை எம்எல்ஏவா இருந்தவர், அவருடைய அனுபவம் அதெல்லாம் அந்த கட்சிக்கு வந்து மிகவும் யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இவர் எதிர்பார்க்கிற மாதிரியான அந்த ஒரு ஜெனரேஷன் கேப் அந்த கட்சியில இருக்கும். அங்க இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இவருக்கான கௌரவம் அல்லது அந்தஸ்து, மரியாதை போன்ற விஷயங்கள்லாம் அது எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு அங்க இருக்குன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விஜயை பொறுத்த மட்டும் அவருக்கு வந்து அதிமுகலேருந்து ஒருத்தர் வரார் அப்படின்றது வந்து இன்னும் அதிமுகலேருந்து மேலும் சில பேர் வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறதுக்கான சூழல் அங்க வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட அதிமுகவை ஒரு பலவீனப்படுத்துற ஒரு விஷயமா கூட நான் பார்க்கிறேன். அதிமுகவை பத்தி ஒரு விமர்சனம் வந்து விஜய் வைக்காட்டி கூட அதிமுகவிலிருந்து ஆட்கள் வருவது என்பது அதிமுகவை பலவீனப்படுத்துற ஒரு விஷயமாகவும், அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தான் வருவாங்கன்ற நிலைமையில அதிமுகவிலிருந்து தவெகவுக்கும் வருவாங்கன்ற ஒரு அந்த கேட்டை ஓபன் பண்ணிருக்கிற ஒரு விஷயமாவும் நம்ம பார்க்கிறோம். ஸோ மேலும் பலர் அதிமுகவிலிருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இந்த தேர்தலை நோக்கி போகும்போது வருவார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இருந்தாலும் வந்து இது ஒரு கதவை திறந்திருக்கிறது, அதிமுகவிலிருந்து வெளியில வரவங்களுக்கான ஒரு கதவை திறந்திருக்கிறது விஜயுடைய கட்சி என்பது உண்மை. ஸோ அந்த அளவுல வந்து செங்கோட்டையனுடைய அந்த தவெகவுக்கு போறதுன்றது வந்து ஒரு சின்ன விளைவுகளை வந்து அதிமுகவில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் அதிமுகவுக்கு போற அதிமுக ஆதரவு ஓட்டுகள் கொங்கு மண்டலத்துல கொஞ்சம் பாதிப்புகள்லாம் ஏற்படுத்துற வாய்ப்புகளும் வந்து இருக்குன்றது என்னுடைய கருத்து.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
Thank you.
பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தற்போது தவெக தலைவர் விஜயுடன் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. தவெகவில் இணைய உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது விஜயை சந்தித்து செங்கோட்டையன் பேசி வருகிறார். எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைக்க கெடு விதித்திருந்தார். தலைமைக்கு கெடு விதித்ததால் செங்கோட்டையனின் கட்சி பதவியும் பறிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் அதனை உறுதி செய்யும் விதமாக பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயை தற்போது செங்கோட்டையன் சந்தித்து பேசி வருகிறார். நாளைய தினம் அவர் தவெகவில் இணைய இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சென்னை பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயுடன் செங்கோட்டையன் சந்தித்து தற்போது பேசி வருகிறார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் தற்போது இந்த சந்திப்பு நடைபெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. தவெகவில் இணைய உள்ளதாக கடந்த 2 நாட்களாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்போது தவெக தலைவர் விஜயை சந்தித்து செங்கோட்டையன் பேசி வருகிறார். எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், அதற்காக காலக்கெடுவும் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தலைமைக்கு கெடு விதித்ததால் செங்கோட்டையனின் கட்சி பதவி பறிக்கப்பட்டது. கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில் டிடிவி ஓபிஎஸ் உடன் இணைந்த தேவ ஜெயந்தி விழாவில் செங்கோட்டையன் சென்றிருந்த நிலையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் இணைந்து செயல்பட்டதால் செங்கோட்டையனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். திரு ரவீந்திர துரைசாமி அவர்கள் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், கடந்த 2 நாட்களாக பேசப்பட்டு வந்த நிலையில் தற்போது செங்கோட்டையன் விஜயை சந்தித்து பேசி வருகிறார்.
வணக்கம்.
நாளைய தினம் அவர் தவெகவில் இணைய இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முதற்கட்ட உங்களுடைய பார்வை சார்.
அவர் எடப்பாடி பழனிசாமியை அரசியல் அரங்கத்தில் பலகீனப்படுத்த வேண்டும் என்ற முடிவில் அவர் தவெகவில் விஜய் தலைமையில் இணைய இருப்பது அவருடைய எண்ணத்திற்கு ஏற்பட்ட ஒரு முடிவு என்றே நான் கருதுகிறேன். அவருக்கு இன்றைய தினம் விஜய் அவர்கள் எம்ஜிஆரை முன்னிறுத்தி தன்னுடைய தத்துவ தலைவராக எம்ஜிஆர், ஏற்கனவே உள்ள 5 தலைவர்களில் அவர் ஆரம்ப கட்டத்தில் அதில் எம்ஜிஆரை கொண்டு வரவில்லை என்றாலும் எம்ஜிஆரை மையமாக வைத்துதான் செங்கோட்டையன் போன்றவர்களை எல்லாம் கட்சிகளுக்கு இழுக்க முடியும் என்ற அடிப்படையில் திடீரென எம்ஜிஆரையும் அவர் முன்னிறுத்தி எம்ஜிஆரை பிரபலப்படுத்தி அவர் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எம்ஜிஆரை வைத்து அரசியலுக்கு வந்த எம்ஜிஆரால் பெரிய அளவுக்கு புகழ் பெற்று அன்றைக்கு கோவி செழியனை எம்ஜிஆருக்கு எதிராக போகும்போது எம்ஜிஆருக்கு ஆதரவாக நின்ற செங்கோட்டையன் அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் பெயரை வைத்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த வேண்டும், தன்னுடைய செல்வாக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு காட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் விஜய் அவரிடம் சென்றிருக்கிறார். செங்கோட்டையன் அவர்களை பொறுத்தவரையில் அதிமுகவை ஒன்றிணைத்து தான் முதல்வர் வேட்பாளராக வருவதற்கு ஒரு வாய்ப்பு பாஜக மூலமாக வரும் என்று எதிர்பார்த்தார். அது காணலீர் என்று தெரிந்த சூழ்நிலையிலும் பாஜகவால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இவரை கட்சியை விட்டு நீக்குவதில் தடுக்க முடியவில்லை என்ற சூழ்நிலையிலும் இனிமேல் அவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை என்ற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் தன்னுடைய அரசியல் எதிரியான எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவதற்காக அவர் தவெகவில் சேர்கிறார். அதே வேளையில் திராவிட முன்னேற்ற கழக ஆப்ஷன் என்பது அவருக்கு அவருடைய 40 ஆண்டு காலம் போட்டியாளராக இருந்த முத்துசாமி அவர்கள் ஒரு நெடுடலாகவும் இன்றைய தினம் மிகப்பெரிய ஆர்கனைசராக தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொங்கு மாவட்டத்தின் தளபதியான திரு செந்தில் பாலாஜி அவர்களும் அதிமுகவில் இருந்தவர்கள் என்ற அடிப்படையில் அவருக்கு நடுதல் இருக்கலாம். ஆனால் தவெக பொறுத்தவரையில் அவருக்கு மிக முக்கியமான இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் கேப்டன் விஜயகாந்த் அவரிடம் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தது போல் தவெகவில் விஜய் அவரிடம் ஒரு முக்கிய இடம் செங்கோட்டையனுக்கு கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவதற்கு விஜய் என்ற ஆயுதம் தனக்கு உகந்ததாக இருக்கும் என்ற முடிவில் தவெகவில் சேர்கிறார் செங்கோட்டையன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். திரு தராசு ஷாம் அவர்கள் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். நாளைய தினம் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைய இருப்பதாக தற்போது உறுதி செய்யும் விதமாக விஜயுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்.
வணக்கம்.
இது எப்படி தவெகவுக்கு கூடுதல் பலம் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல மேலும் எடப்பாடிக்கு நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
2 தினங்களாக சுற்றி சுழன்று கொண்டிருந்த அரசியல் புயல் கரையை கடந்து விட்டது. இன்றைய கரையை கடந்து விட்டது. நாளைக்கு நடக்க போவதெல்லாம் ஒரு சம்பிரதாயமான நிகழ்ச்சி என்றுதான் நான் பார்க்கிறேன். தவெகவுக்கு இது பலம் தான். ஏன்னா செங்கோட்டையன் சீனியர், தவெகவில் இருக்க இளைஞர்கள், குறிப்பாக அந்த பகுதி இளைஞர்கள் செங்கோட்டையன் மாதிரி சீனியர்கள் வரும்போது உற்சாகம் அடைவார்கள். அதாவது திரு செங்கோட்டையன் அவர்களே திரு விஜய் அவர்களை ஒரு பெரிய தலைவராக ஏற்றுக்கொண்டு வந்து விட்டார், நமது கட்சிக்கு இது பலம்தான், நமது கேம்பெயினுக்கு உதவியாக இருக்கும். அதுபோக செங்கோட்டையன் அவர்களின் ஆலோசனைகளும் கூட அந்த இளைஞர்களுக்கு உதவியாக இருக்கும். பொதுவாக தவெக மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இளைஞர்களை சரியாக நல்வழிப்படுத்தவில்லை. கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த மாதிரியான விமர்சனங்கள் அதிகம் இருந்தன. அதை போக்குவதற்கு இது உதவும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது பலகீனமா என்று கேட்டால் கண்டிப்பாக அது பலவீனம் தான். காரணம், பொலிட்டிக்கல் ப்ளீடிங் இருக்கிறது, அரசியல் ரத்த கசிவு. செங்கோட்டையனோடு இது போக போவதில்லை. இன்னும் பலரும் இதே பாதையை பின்பற்றுவார்கள். அதுபோக தவெகவிலே இப்போதே அந்த கூட்டணி வரிசை தெரிகிறது. அது தவெக, அதுபோக வந்து டிடிவி தினகரன் அவர்கள், நாளைக்கு செங்கோட்டையன் இருப்பதால் ஓபிஎஸ் அவர்களும் ஒரு சில இடங்களை கேட்டு போகலாம். அன்புமணி அவர்கள் இன்னமும் முடிவே எடுக்கவில்லை, அதையும் சேர்த்து நாம் இதில் பார்க்க வேண்டும். எனவே ஒரு பொலிட்டிக்கல் ஃபார்மேஷன் தெரிகிறது, அதை மறுப்பதற்கில்லை. திமுகவுக்கு ஏதாவது லாபமா நஷ்டமா என்றால் திமுக செங்கோட்டையனை வரவேற்றதுதான், அது இல்லை என்று சொல்ல முடியாது. செங்கோட்டையனுக்கு அதில் ஏதோ ஒரு வகையிலே அவர் இணைவதை விரும்பவில்லை. காரணம், முத்துசாமி போன்ற சீனியர்கள் இருக்கிறார்கள், ஒரே பகுதியை சேர்ந்தவர்கள், ரொம்ப நண்பர்கள், இப்படி பல சிக்கல்கள், உளவியல் சிக்கல்கள் அதில் இருக்கின்றன. ஆனால் தவெக பலப்படுவதால் அதிமுக பலவீனம் அடையும். திமுகவை பொறுத்தவரையில் அவர்களது ஓட்டு வங்கியிலே சிதைவே இல்லை, குறையவும் இல்லை, அந்த அணி அப்படியே இருக்கும். காரணம், அவர்களுக்கான பேர வலிமை தவெக இப்போது பலப்படுவதால் பேர வலிமை இங்கு குறைந்து விடும். எனவே பழைய சீட்டுகள் தான் 1-2 முன்ன பின்ன இருக்கலாம். மற்றபடி திமுக அதே ஓட்டு வங்கியோடு இருக்கும்போது திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி தவெக தலைமையில் ஒரு பெரும்பகுதியும் அதிமுக பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு பெரும்பகுதியும் பிளவுபடும். திமுக தனக்கு நல்ல விஷயம், இது நமக்கு தேர்தல் காலத்திலே நல்லது என்று கூட அவர்கள் நினைப்பார்கள். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு இனி விஜய் வரப்போவதே இல்லை என்பது இதிலிருந்து உறுதியாக தெரிகிறது. மெகா கூட்டணி அமைய போகிறது, கொடி அசைகிறது, பிள்ளையார் சொல்லி விழுந்தது, இதற்கெல்லாம் இப்போது முற்றுப்புள்ளி வந்துவிட்டது.
அதிமுக கூட்டணியிலே இன்றைக்கு பாரதிய ஜனதா மட்டும்தான். இப்படித்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். இது அவர்களுக்கான மன சடைவாக அமையும். காரணம், அமித்ஷா வருகிறார், விஜயை சந்திக்க போகிறார், பனையூர் நட்சத்திர விடுதியிலேயே தங்க போகிறார், இப்படியெல்லாம் இருந்த வதந்திகளுக்கெல்லாம் இது ஒரு முற்றுப்புள்ளி. இன்னும் சொல்ல போனால் நிரந்தர அடைப்புக்குறி.
சார், செங்கோட்டையன் தவெகவில் இணையறது தவெகவுக்கு கூடுதல் பலம் அப்படின்னு சொல்றீங்க. செங்கோட்டையனுடைய அனுபவம் என்பது தவெகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அது அந்த எடுபடுமா சார்? அவருடைய அனுபவம் அப்படிங்கிறது எடுபடுமா? ஏன்னா இளைஞர்களை கொண்ட ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில செங்கோட்டையனுடைய அனுபவம் அங்கு எடுபடுமா?
எடுபடும். காரணம், இளைஞர்களை கொண்ட கூட்டம், அதில் மாற்றுக்கிறது இல்லை, ஒரு தலைமுறை இடைவெளியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் செங்கோட்டையன் வந்து அவர் பை நேச்சர் அவர் வந்து பெரிய அளவுக்கு ஒரு மிரட்டலாக தெரிய மாட்டார். ரொம்ப டிமிடு, அனுசரித்து போகக்கூடிய ஒருவர். இளைஞர்களுக்கு அது பிடிக்கும். எனவே அது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கவில்லை. விஜய் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. காரணம், சீனியர் லீடர்கள் தினந்தோறும் தினந்தோறும் தலைமையோடு பேச வேண்டும் என்று நினைப்பார்கள். விஜய் அப்படிப்பட்ட ஒரு தலைவராக தெரியவில்லை. பெரிய பொறுப்பு கொடுப்பது மட்டும் பெரிதல்ல, அந்த பொறுப்புக்குரிய விஷயங்களை எல்லாம் செயல்படுத்துவதற்கு முழு சுதந்திரம் வேண்டும். ஒவ்வொன்றையும் விஜயிடம் கேட்டு செய்ய வேண்டும் என்றால் விஜய் அந்த அளவுக்கு இன்டராக்ஷன் வைக்க வேண்டும் கீழ்மட்டத்தோடு, குறிப்பாக சீனியர் தலைவர்களோடு. அப்படி இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் விஜய் மனதறிந்து செய்து கொண்டே வந்தார். செங்கோட்டையனுக்கு விஜய் மனது என்பது இனிமேல் தான் தெரியும். இந்த இடம் தான் அதுல இருக்கிற உண்மையான டிராபேக். அதுதான். அதாவது தவெகவில் இருக்கிற இளைஞர்களோடு இன்டராக்ட் செய்வதை விட தவெகவின் தலைவரோடு இன்டராக்ட் செய்வது செங்கோட்டையனுக்கு கடினமாக இருக்கும். எம்ஜிஆரோடு இன்டராக்ட் செய்தார் என்றால் அவர் 72 காலகட்டத்திலிருந்து எம்ஜிஆருடைய நெருங்கி பழகி வந்தார், எளிதாக இருந்தது. ஜெயலலிதா அவர்களோடு அது எளிதாக இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனின் டீம்மேட்டாக இருந்தார். எனவே அது வேறு மாதிரியான ஒரு சூழல், இது வேறு மாதிரியான ஒரு சூழல். இந்த இடத்துல அவர் எப்படி பொலிட்டிக்கல் சர்வைவல் எப்படி வரப்போகிறது என்பது அது நம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். செங்கோட்டையனுக்கு ஒரு ரெசிடுவல் சிம்பதி இருக்கிறது. அது ஒரு சீனியர் கட்சியை விட்டு இப்படி தடால் என்று தூக்கி அடித்து விட்டார்கள் என்கிற ஒரு அனுதாபம் கண்டிப்பாக இருக்கும். அது இப்போது அவருக்கு உதவியாக இருக்கும். ஆர் இன் அதர்வைஸ் தவெகவில் அவர் இணைந்ததால் அரசியல் அருவருப்பு என்பது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் இருக்காது.
இப்ப இவர்களுடைய இணைவு மூலமாக எந்தெந்த விஷயங்களுக்கு தீர்க்கமான முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கலாங்க சார்?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் மட்டும்தான், தவெக இல்லை. அதாவது அமித்ஷா அவர்கள் பெரிய அளவுக்கு அழுத்தம் கொடுப்பார், அமித்ஷா நினைத்தால் கூட்டணியை உருவாக்குவார், கூட்டணியை பிரிப்பார். அந்த கதை தமிழ்நாட்டில் அந்த பருப்பு வேகவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். சிபிஐ காட்டி மிரட்டுவார், ஐடிஐ காட்டி மிரட்டுவார், இதெல்லாம் திமுகவிடம் செல்லவே செல்லவில்லை. அது நன்றாகவே தெரியும் அனைவருக்கும். தாவேகாவிடமும் செல்லவில்லை என்பது புரிந்துவிட்டது.
தவெகவிடமே செல்லவில்லை என்றால் திமுகவிடம் வந்து அந்த பருப்பு எங்க எப்படி வேக போகிறது? ஆக இன்றைய தேதிக்கு இது 4 அணி. ஒரு அணி திமுக அணி, எக்ஸிஸ்டிங் கூட்டணி. அடுத்த அணி அதிமுக அணி, அது மெகா கூட்டணி கிடையாது, ஜகா கூட்டணி தான். மூன்றாவது அணி தவெக அணி, நான்காவது அணி சீமான் அணி. இந்த 4 அணிகளும் போட்டி போட்டு ஓட்டை பிரிப்பார்கள். திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி பிளவுபடுகிற அந்த பழைய ஃபார்முலா தான் இது அப்படியே வருகிறது. அந்த பழைய ஃபார்முலா.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமை நன்றி சார். திரு துக்ளக் ரமேஷ் அவர்கள் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். தவெகவில செங்கோட்டையன் அவர்கள் இணைய இருக்கிறார்.
வணக்கம்.
உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடக்க கால செயல் வீரர்களில் ஒருவர், முன்னணி தலைவர் திரு செங்கோட்டையன். நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு அதிமுக ஏன் இவ்வளவு வலிமை இழந்திருக்கிறது என்பதற்கான காரணங்களை ஆராய வேண்டும் என்பதற்காக கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள் சிலர் கூடி எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக வந்து நீக்கவர்களை எல்லாம் இணைத்துக் கொண்டு அதிமுகவை வலிமைப்படுத்த வேண்டும் என்று கூறிய கருத்தை திரு எடப்பாடி பழனிசாமி நிராகரித்தார். அப்போது தொடங்கிய கசப்புணர்வு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் திரு செங்கோட்டையனுக்கும் இடையே தொடங்கிய கசப்புணர்வு மேலும் மேலும் அதிகரித்தது. கட்சியினுடைய முன்னணி தலைவராக திகழக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்களை ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் கூட அனுப்பாமல் எதேச்சதிகாரமாக திரு எடப்பாடி பழனிசாமி நீக்கிய நடவடிக்கை திரு செங்கோட்டையனுக்கு மட்டுமல்லாமல் அவரது ஆதரவாளர்கள் மத்தியிலும் கடுமையான மனவேதனை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் என்ன மாற்று முடிவெடுப்பது என்று ஆதரவாளர்களுடன் கூடி ஆலோசித்து அவர் இந்த முடிவை மேற்கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவருக்கு அழைத்த போதும் கூட அந்த அழைப்பை ஏற்காமல் திமுக எதிர்ப்பு அரசியலை கூர்மையாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது என்கிற அவரது முடிவு வரவேற்கத்தக்க முடிவு. அவர் தொண்டர்களுடைய ஆதரவை பெற்றவர். அதிமுகவில் அதிருப்தியுற்றிருப்பவர்கள், அதிமுக பலவீனம் அடைந்தது குறித்து கவலை கொண்டிருப்பவர்கள் திரு செங்கோட்டையனை பின்தொடர்ந்து போவதற்கும் வாய்ப்பு.
தவெகவில செங்கோட்டையன் இணைவது என்பது எடப்பாடிக்கு எந்த அளவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும்? இவரை தொடர்ந்து மேலும் யாரேனும் தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? உங்களுடைய பார்வை சார்.
இப்போது நான் அதைத்தான் சொன்னேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இப்போதைய போக்கு பிடிக்காமல் அதிருப்தி அடைந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஒதுக்கப்பட்டிருப்பவர்கள், கட்சியிலிருந்து ஒதுங்கி இருப்பவர்கள், விலகி நிற்பவர்கள், இவர்களெல்லாம் திரு செங்கோட்டையன் திரட்டி தவெகவை பலப்படுத்துகிற முயற்சியில் திரு செங்கோட்டையன் ஈடுபடுவார் என்று நான் நம்புகிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயுடன் தற்போது செங்கோட்டையன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். 2 நாட்களாக கூறப்பட்டு வந்த நிலையில் அதனை உறுதி செய்யும் விதமாக நாளைய தினம் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைவதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடன் இணைந்து செயல்பட்டதால் செங்கோட்டையனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் சென்னை பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயுடன் தற்போது செங்கோட்டையன் சந்தித்து பேசி வருகிறார். நாளைய தினம் கட்சியில் இணையப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக தற்போது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் தற்போது இந்த சந்திப்பு நடைபெற்று வருகிறது. தவெகவில் இணைய உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் விஜயை சந்தித்து செங்கோட்டையன் பேசி வருகிறார். எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய செங்கோட்டையன் அதிமுகவை ஒருங்கிணைக்க கெடு விதித்திருந்தார். இந்நிலையில் தலைமைக்கு கெடு விதித்ததால் செங்கோட்டையனின் கட்சி பதவியும் பறிக்கப்பட்டது. கட்சி பதவி பறிக்கப்பட்ட நிலையில் டிடிவி ஓபிஎஸ் உடன் இணைந்து தேவர் ஜெயந்தி விழாவில் செங்கோட்டையன் பங்கேற்றிருந்தார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்களுடன் இணைந்து செயல்பட்டதால் செங்கோட்டையனும் கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டார். இந்நிலையில் சென்னை பட்டினப்பாக்கம் இல்லத்தில் தவெக தலைவர் விஜயுடன் செங்கோட்டையன் சந்தித்து பேசி வருகிறார். தவெகவில் இணைய உள்ளதாக கூறப்பட்ட நிலையில் விஜயை சந்தித்து செங்கோட்டையன் பட்டினப்பாக்கம் இல்லத்தில் பேசி வருகிறார்.
செய்திகள் வழங்குவோர் குலாஸ் நாட்டு சர்க்கரை. Download Tamil matrimony app now. விருந்து நிறைவு வெற்றிலை பாக்கு விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு. கோல்டு வின்னரின் நம்மக்களின் நம்பிக்கை மற்றும் நம்ம வீட்டு அரண்மனையா மாத்திர மேஜிக் கேஏஜி டைல்ஸ்.
இன்றைய செய்திகள் அனைத்தையும் வழங்குவோர் இப்போது சரவணா ஸ்டோர்ஸ் டி நகர் மற்றும் விக்கிரவாண்டிலும் இணைந்து வழங்குவோர் நம்ம வீட்டு அரண்மனையா மாத்திர மேஜிக் ஏஜி டைல்ஸ், கோபுரம் வெள்ளை கோலமாவு மற்றும் Max Gold cash for gold.
எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்வதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. நெல் ஈரப்பத தளர்வு குறித்து பிரதமரிடம் கோரிக்கை வைக்காதது ஏன் என்றும் கேள்வி.
நெல் கொள்முதல்ல.